ஐபிஎல் தொடர் முடிந்ததை அடுத்து இந்திய அணி அடுத்ததாக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் மோதுகிறது. இந்த தொடரில் வெற்றி பெறுவது என்பது இந்திய அணிக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. அதற்கு காரணம் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் ஓய்வை அறிவித்து விட்டதால் அவர்கள் இல்லாமல் முதல் முறையாக இளம் அணியாக இந்த தொடரில் களமிறங்குகிறது இந்திய அணி. ஆகவே இந்த தொடரில் வெற்றி பெற்றுவிட்டால் அது இந்திய அணியின் இளம் தலைமுறைக்கே மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் கிட்டத்தட்ட டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிடும் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பங்கேற்க வேண்டுமென்றால் அடுத்த இரண்டு வருடத்தில் நடக்க இருக்கும் டெஸ்ட் போட்டிகள் அனைத்திலும் நிறைய வெற்றிகளை குவிக்க வேண்டும். இந்திய அணியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளிடம் வெற்றி பெற்றுவிட்டால் மற்ற அணிகளெல்லாம் இந்திய அணிக்கு வெகு சுலபம் என்றே சொல்லிவிடலாம். ஆகவேதான் இங்கிலாந்துக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரில் வெற்றி பெற்றுவிட்டால் அது இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இடத்தை ஏறக்குறைய இப்போதே உறுதி செய்துவிடும். ஆக இத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில்தான் இந்த இரு அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் போட்டி தொடங்கியது. அதில் முதல் போட்டியிலேயே மொத்த மேட்சுக்கும் சேர்த்து வைத்து சம்பவம் பண்ணிவிட்டது இந்திய அணி. ஆமாங்க, இந்த முதல் போட்டியிலேயே இங்கிலாந்து அணியை வரலாறு காணாத அளவுக்கு அடித்து துவைத்து இருக்கிறது இந்தியா. ஏனென்றால் இந்த முதல் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் மட்டுமே இந்திய அணி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரன்களை தொட்டுவிட்டது. மேலும் பேட்டிங்கில் தான் இந்தளவுக்கு விஸ்வரூபம் எடுத்தது என்றால் பந்து வீச்சிலோ பேட்டிங்கை விட ஒருபடி மேலே சென்று மகா விஸ்வரூபம் எடுத்தது இந்திய அணி. ஆமாங்க, பந்து வீச்சில் இங்கிலாந்து அணியை முதல் இன்னிங்ஸில் வெறும் இருபத்தி மூன்று ரன்களில் ஆல் அவுட் ஆக்கியது இந்தியா. அதன் பிறகு இங்கிலாந்து அணிக்கோ ஃபாலோ ஆனை கொடுத்து மீண்டும் இங்கிலாந்து அணியை பேட்டிங் செய்ய வைத்து அதிலும் நூற்றி இருபத்தோரு ரன்களில் இரண்டாவது இன்னிங்ஸிலும் ஆல் அவுட் செய்திருந்தது இந்தியா. அதாவது கிட்டத்தட்ட இந்த போட்டியில் எழுநூற்றி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்திலும் அதே சமயம் ஒரு இன்னிங்ஸ் வெற்றியையும் பெற்றிருக்கிறது இந்திய அணி. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஒட்டுமொத்த நானூறு வருட கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு வெற்றியை இதுவரையிலும் உள்ளூர் போட்டிகளில் கூட ஒரு அணியும் பெற்றதே கிடையாது என்று சொல்லிவிடலாம். அப்படி இருக்கும்போது சர்வதேச போட்டி ஒன்றில் இந்தளவுக்கு, அதுவும் இங்கிலாந்து போன்ற கிரிக்கெட்டை கண்டுபிடித்ததாக சொல்லப்படும் மிகப்பெரிய ஜாம்பவான் அணியவே அடித்து துவம்சம் செய்திருக்கிறது இந்திய அணி. மேலும் இந்த வெற்றி என்பது இந்த இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளின் டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் போட்டியில்தான் இப்படி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தது இந்திய அணி. ஆக இதே ஆட்டத்தை நடக்க இருக்கும் உண்மையான டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.